ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி இருபத்தி ஒன்பது சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
சிற்றன் சிறு காலே வந்துன்னை சேவித்து, சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து, உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்க்கும் குலத்தில் பிறந்து, பெற்றம் மேய்க்கும் குலத்தில் பிறந்து, பெற்றம் மேய்க்கும் குலத்தில் பிறந்து நீ கொற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. நீ கொற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நங்க மங்கள் மாற்றேலோரும் பாவாய். மற்ற
மீண்டும் இறுதி பகுதியான முப்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Srimad Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.